பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு சிறுபான்மை மக்கள் மீது சிறுபான்மை மக்கள் மீது பழி போடப்படுகிறதா, அல்லது சிறுபான்மை மக்களின் பெயரில் சமூக விரோதிகள் ஊடுருவி இதை செய்கிறார்களா? ஐநூறு சுற்றுலா பயணிகள் கூடுகிற இடத்தில எவ்வளவு பாதுகாப்பு அங்கு அதிகப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும், பாதுகாப்பு அம்சங்கள் எவ்வளவு முக்கியத்துவப்பட்டிருக்க வேண்டும். நான்கு பேர் மிக சாதாரணமாக நிறுத்தி இருபத்தி ஆறு பேர்களை சுட்டு கொல்ல முடிந்திருக்கிறது என்று சொன்னால், ஏழு பேருக்கு ஒரு இராணுவ வீரன் எங்கே எதை செய்து கொண்டிருக்கிறான்? இந்திய மக்களுடைய வரிப்பணம் இந்த இரு இறந்து போன இருபத்தி ஆறுடைய உயிரை காப்பாற்ற முடியவில்லை என்று சொன்னால் எங்கே புலனாய்வு ஓட்டை ஏற்பட்டு இருக்கிறது என்பதை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். சிறுபான்மை மக்களின் மீது ஒரு பெரிய தாக்குதல் தொடுக்கப்பட்டிருக்கிறதா என்று பார்க்கிற பொழுது, காந்தியை கொன்றவன் ஒரு முகமதியன் என்றுதான் விளம்பரப்படுத்தப்பட்டது.